ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா நண்பர்களுக்கும் இப்போ ஒரு விதமான குழப்பம். பறவையினுடைய விலை குறைஞ்சிக்கிட்டே இருக்க, பறவையை சேலுக்கு கொண்டு போனால் சரியான விற்பனை இல்லையே, நாம் இந்த பறவையை தொடர்ந்து வளர்க்கலாமா, கண்டினியூ பண்ணலாமா, இல்லை துபாய்க்கே போகலாமா அப்படிங்கிற மாதிரியான குழப்பத்தில் இருக்கோம். ஒரு செகண்ட் சிந்திச்சு பாருங்களேன். முத முதல்ல ஒரு ஜோடி love birds வாங்கியிருப்போமே, அப்போ இதனுடைய விற்பனை எப்படி இருக்குமா நினச்சா வாங்கணும், அதனுடைய அழகில் மயங்கணும், அதற்கு உணவு கொடுத்தோம், அதோட நேரத்தை செலவழித்தோம், மைண்டு ரிலாக்ஸ் ஆச்சு, மனசு அமைதியாச்சு. நாம் ஏங்க விலையை பற்றி கவலைப்படணும்? பறவை இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, அதனுடைய சத்தம் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. நீங்கள் எப்படி விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு அவனுக்கான விலை கிடைக்கிறதில்ல, ஆனாலும் அந்த விவசாயி விவசாயத்தை விடுறதில்ல. அதே போல் தாங்க நாமும். நன்றி நண்பர்கள்.